Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல் vlog எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக ஒன் டே ஃபுல்லாக இன்றைக்கி காமிக்கலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் பொண்ணுக்கு வந்து நான் இப்போது பாக்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், டிஃபன் பாக்ஸு. அதுக்கு வந்து இன்றைக்கி ப்ரெட்டு இது இருக்கு இல்லையா, சீஸ் ப்ரெட்டு சீஸ் வச்சுட்டு அதில் அந்த ஆரிகேனோ சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துட்டு அதை நல்லா டோஸ்ட் பண்ணி பாக்ஸில் வச்சிடலாம் அவளுக்கு. இங்கே வந்து உங்களுக்கு மார்னிங்கில் வந்து ஏர்லி மார்னிங் சீக்கிரமாக ஸ்கூல் இங்கே ஸ்டார்ட் ஆகிடும். மார்னிங் 7 o'clock start ஆகிடும். ஆஃப்டர்நூன் வந்து உங்களுக்கு 1:30க்கெலாம் முடிஞ்சிடும். ஸோ அதனால் லஞ்ச்லாம் இங்கே கொடுக்க வேணாம். அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு டிஃபன் மாதிரி தான் கொடுக்கணும் பசங்களுக்கு இங்கே. அப்படியே சில டைமில் அவள் வந்து கர்ட் ரைஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு போவாள். மத்தியானம் ஏன்னா லன்ச் டைமில் வந்துடுறதுனால அவங்க வந்து மோஸ்ட்லி இது மாதிரி டிஃபன் மாதிரி தான் கொடுப்பேன் நான் எப்போவுமே அவளுக்கு. இப்போ இது ஃபுல்லாக நெய்லாம் போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு அவளுக்கு பாக்ஸில் ரெடி பண்ணி இப்போ அதில் எடுத்து வச்சுருவேன். இப்போ அது அதே மாதிரி காலையிலையும் அப்படியே சாப்பிட்டு போயிடுவான். இங்கே வந்து உங்களுக்கு இது வந்து இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டேவோட ஃபுல் டே இது தான் எடுத்திருக்கேன். இங்கே வந்து சண்டே மண்டே அங்கே ஊர்லலாம் எப்படி மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் ஸ்கூல் ஆஃபீஸ் இந்த மாதிரியும், இங்கே வந்து சண்டே டு தேர்ஸ்டே ஃபுல்லாக எல்லாமே இருக்கும். ஸ்கூல் ஆஃபீஸ் எல்லாமே. ஃப்ரைடே சாட்டர்டே ஃபுல்லாக உங்களுக்கு இங்கே லீவு தான், ஸ்கூல் ஆஃபீஸ் எல்லாமே. இப்போ இந்த ப்ரெட்டை நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி அவளுக்கு பாக்ஸில் வச்சுட்டேன். அந்த சின்ன பாக்ஸில் வந்து உங்களுக்கு மிக்சர் இருக்கு இல்லையா, அதை வந்து வச்சுட்டேன் நான். அது அவளுக்கு இது பாக்ஸ் ரெடி பண்ணிட்டேன். இப்போது அவளுக்கு ஏர்லி மார்னிங் ஸ்கூலுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இப்போது அது பேக்கில் வச்சிடுறேன். அது வந்து வாட்டர் பாட்டிலு, அப்புறமா வந்து டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக பேக்கில் இப்போ ரெடி பண்ணிவிட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இது சாப்பிட மாட்டாங்க ப்ரெட்டு. ஸோ அதனால் அடுத்த டிஃபனுக்கு என்ன ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடை இப்போது இது பண்ணியிருக்கேன். அடை ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி பால் காய்ச்சிட்டு காஃபி ரெடி பண்ணி காஃபி குடிச்சிட்டேன். இப்போ இது பார்த்திங்கன்னா அடை மாவு ஒரு 2 நாள் முன்னாடி அடை மாவு செஞ்சு வச்சுருந்தது இருந்து நல்லா தான் இருந்துச்சு அடை மாவு. அதனால் சரி அடை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடை உங்களுக்கு எப்போவுமே நாள் ஆக ஆக கொஞ்சம் ஊறி ஊறி அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அடை வார்த்துட்டு இப்போ நல்லா அடை நல்லா இது பண்ணிவிட்டு அதை எண்ணெய் ஊற்றி இப்போ அவங்களுக்கும் டிஃபனுக்கு ரெடி பண்ணிட்டேன். சட்னி வேணான்ட்டாங்க, அதனால் இட்லி பொடி இருக்கு இல்லையா, அதையே அவங்க வச்சு சாப்பிட்ருவாங்க. அதனால் இப்போ அடுத்தது அந்த அடைக்கு வந்து நான் ரெடி பண்ணிட்டேன் அவங்களுக்கு. எப்போவுமே சில டைமில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 2 பிரேக்ஃபாஸ்ட் செய்கிற மாதிரி ஆகிடும். எங்கள் வீட்டில் யார் யார் இந்த மாதிரி யார் யார் இது வீட்டில் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் 2 பண்ணுறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ சாமிக்கு ஃபுல்லாக விளக்கு ஏற்றிட்டேன் பாருங்கள். வியாழக்கிழமையில தான் குபேரர் விளக்கு வந்து ஏற்றுவேன். மற்ற நாள்லலாம் இந்த வெள்ளி விளக்கு தான் ஏற்றுவேன். அப்புறம் அதில் திராட்சையும் சாமிக்கு நெய்வேத்தியம் திராட்சையும் இதில் வந்து தண்ணியை வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் இப்போ சாமிக்கு ஃபுல்லாக விளக்கேற்றி எல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா இது ஒரு டிப்ஸ் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து புளி வச்சுருக்கேன் நான். புளி வந்து எப்போவுமே நமக்கு எந்த பாக்ஸில், ஏன்னா நீட்டாக இருக்கும் இல்லையா புளி, ஸோ அதனால் நீட்டு பாக்ஸ் மாதிரி வச்சா நமக்கு அது ஈஸியாக இருக்கும். அதனால தான் அது வந்து இந்த பாக்ஸில் நான் வச்சுருக்கேன் புளி. இது வந்து மூடி பார்த்திங்கன்னா அந்த மேலே வந்து உங்களுக்கு அந்த காற்று போகிற இடம் மாதிரி இருக்கும். இது அப்படியே ஓப்பன் ஏர் மாதிரி பண்ணிக்கலாம், அதை ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. உங்களுக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்குது. புளி வந்து அப்படியே வைக்காமல் இப்படி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கு. இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா ரசம், தொகையல், அப்புறம் கத்திரிக்காய் பொரியல் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது வந்து எங்களோட யூட்டிலிட்டி ஏரியா பார்த்திங்கன்னா அந்த இங்கே தான் வாஷிங் மிஷின்லாம் நான் வச்சுருக்கேன் இந்த இடத்துல தான். உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும். இந்த பாக்ஸில் இங்கே வந்து உங்களுக்கு சர்ஃபு இது, அப்புறம் லிக்விட் ஐட்டம்ஸு இது இது அதெல்லாம் வச்சுருக்கேன் நான். பார்த்திங்கன்னா தெரியும் கம்ஃபர்ட் இதெல்லாம். அந்த பாக்ஸில் ரெட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் தேய்க்கிற இது இது அதெல்லாமே ஃபுல்லாக வச்சுருக்கேன். இங்கே டெட்டால் அதெல்லாம் இங்கே இந்த இடத்துல வச்சுருக்கேன் நான். இந்த இதெல்லாம் கிச்சன் துடைக்கிற துணி, டேபிள் துடைக்கிற துணி இதெல்லாம் இந்த இடத்துல மாட்டி வச்சுருக்கேன். இப்போது சமையலுக்கு பார்த்திங்கன்னா தொகையல் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் தேங்காய் தொகையல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் தொகையல், ரசம், கத்திரிக்காய் பொரியல் தான். சிம்பிள் தான். எப்போவுமே நம்ம வந்து தொகையல் பண்ணால் எப்போவுமே நான் ரசம் செய்வேன். ஏன்னா தொகையல் மட்டும் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தொகையல் வந்து நெய் இல்லை எண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இது கத்திரிக்காய் பொரியல் இப்போ தண்ணியில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேருக்கு கத்திரிக்காய் பிடிக்காது தெரியும் எனக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் நம்ம பண்ணுற மாதிரி பண்ணோம்னா சாப்பிடுவாங்க, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இது தேங்காய் தொகையல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாக்ஸ் தேங்காய் வந்து நான் பாக்ஸில் தான் நான் இப்படி வாங்குவேன். நான் வந்து இந்த திருவுறது அந்த மாதிரிலாம் அது வந்து ஏன்னா சீவுறது வந்து ரொம்ப என்னால் அது செய்ய முடியல. அது எவ்வளோ சீவி சீவி பார்த்துட்டோம், அது சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்ஸே கிடச்சிரும் இங்கே, அதனால் பாக்ஸே வாங்கிடுது. இப்போ பார்த்திங்கன்னா சாதம், தேங்காய் தொகையல், ரசம், கத்திரிக்காய் பொரியல், இந்த மோர் தான். இது வந்து மோர் வந்து கடையில் தான் வாங்கியிருக்கோம். லபான் மோர் இருக்கு இல்லையா, அதுதான். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். கத்திரிக்காய் வந்து எப்போவுமே நான் வந்து இந்த இட்லி பொடி இருக்கு இல்லையா, அது போட்டு தான் நான் கத்திரிக்காய் செய்வேன் நான். இப்போ தட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. தொகையில் போட்டு கத்திரிக்காவும் வச்சு இப்போது நல்லா இது வந்து உங்களுக்கு நெய் எண்ணெயெல்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேங்காய் தொகையல் செஞ்சிங்கன்னா அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நான் ஃபுல்லாக இதை முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கேஸோட ஸ்டாண்டெல்லாம் எடுத்து இப்போது க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அது நல்லா ஃபுல்லாக அந்த இது இருக்குது இல்லையா, நாரை வச்சு நல்லா அதை ஃபுல்லாக தேய்ச்சிருவேன் நான். கேஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நாரை வச்சு தேய்ச்சிருவேன். ஏன்னா நமக்கு வந்து என்ன தான் நம்ம துணி வச்சு தொடச்சாலும் நம்ம அந்த அழுக்கு இது போகாது. அதனால் எப்போவுமே எனக்கு கிளாஸ் க்ளீன் பண்ணேன்னா அது இந்த சபீனா பார் இருக்கு இல்லையா, அதால் இந்த நாரை வச்சு இது ஃபுல்லாக எடுத்து தேய்ச்சிருவேன். அதுக்கப்புறமா துணியால் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வச்சு துடைப்பேன் நான். ஏன்னா உடனே தண்ணி வச்சு துடைக்காமல் வெறும் காட்டன் துணி இருக்கு இல்லையா, அந்த துணியால் ஃபஸ்ட்டு அதை தொடச்சி எடுத்துருவேன். ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஈரம் நனைச்சி தண்ணி நனைச்சி அது அப்புறம் ஃபுல்லாக தொடச்சா உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆகிடும் அந்த கேஸ் இது. இந்த ஸ்டாண்டெல்லாம் எடுத்துகிட்டு தான் இது பண்ணுவேன். எங்களுக்கு வந்து பில்ட் ஆனது தான். இந்த கேஸ் ஸ்டவ் எடுக்க முடியாது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா உங்கள்கிட்ட, அந்த இன்பில்ட் இது. ஸோ இதை வந்து இந்த கேஸ் ஸ்டவ் வந்து நகர்த்தவோ எடுக்கவோ முடியாது. இது ஃபுல்லாக அட்டாச்சு தான் இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு. இப்போ இது ஃபுல்லாக நான் வந்து கேஸ் எல்லாம் தொடச்சிட்டேன். இந்த மேடை, இந்த சைடு மேடை எல்லாத்தையும் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். சாப்பிட்டு முடித்து எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கேஸ் எல்லாம் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவேன் நான் எப்போவுமே. இந்த மாதிரி இது பண்ணிவிடுவேன். அதுக்கு பாத்திரம்லாம் கழுவி எல்லாம் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த கேஸ் துடைக்கிற இதெல்லாம் காமிச்சிருக்கேன் நான். முன்னாடியே நான் ஒரு வீடியோலேயும் நான் போட்டிருக்கேன், க்ளீனிங் இதுனே நான் போட்டிருக்கேன். யார் யார் பார்க்கலைன்னா நீங்கள் அந்த வீடியோவில் போய் பாருங்கள். என் வீடியோவே நான் கொடுத்துருக்கேன் நான். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு. இப்போ இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக இந்த சைடு எல்லாமே ஃபுல்லாக நான் தொடச்சி எடுத்துகிட்டு இங்கெல்லாம் தண்ணி போட்டே துடைப்பேன். இந்த சைடு இது நமக்கு அப்போ தான் நமக்கு அந்த இடமே நீட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு இதுவாக இருக்கும், இல்லைன்னா பிடிக்காது. அப்புறம் ஃபுல்லாக இப்போது ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சி, ஃபுல்லாக ஸ்க்ரீனெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபுல்லாக க்ளீனாக எல்லாம் வெளிச்சம், ஏன்னா ஃபுல்லாக வெளிச்சம் வரும் இங்கே வெயில்னால. அதனால் எல்லாம் ஸ்க்ரீன்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிச்சனை ஃபுல்லாக தொடச்சிடலாம். ஏன்னா கிச்சன் கேஸ்லாம் தொடச்சி எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது ஃபுல்லாக கிச்சன் எப்போவுமே நான் டெய்லியே கிச்சன் வந்து தொடச்சிருவேன். ஃபுல் வீடு பார்த்திங்கன்னா வீக்லி 2 டேஸ் அப்படி துடைப்பேன். மற்றபடி கிச்சன் வந்து நான் டெய்லியே நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஆஃப்டர்நூன் ஃபுல்லாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு அது கிச்சனை தொடச்சானா தான் எனக்கு கொஞ்சம் அது நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ அந்த துணியை இருந்த துணி பேலன்ஸ் துணியெல்லாம் சரி ஹேங்கரில் போட்டு அதை மாட்டி வச்சிடலாம், அது ஹேங்கரில் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஃபுல்லாக போட்டுட்ருக்கேன் அது ஹேங்கரில்.
நீங்கள் கூட இது மாதிரி ஹேங்கரில் நம்ம ஹேங்கிங் பண்ணி ட்ரெஸ்லாம் போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் அது எடுக்கிறது இது பண்ணுறதெல்லாம் ஈஸியாக இருக்கும் நமக்கு ஆக்சஸிங். என்னென்னா நம்ம மடித்து வச்ச என்ன தான் நம்ம துணி மடித்து வச்சு இது பண்ணாலும் நமக்கு வந்து அது எடுக்கும் போது கலைஞ்சிரும். ஹேங்கரில் இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு எடுக்கலாம் ஹேங்கர்லேருந்து, அதனால் ஈஸியாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு நான் எப்போவுமே ஹேங்கரில் தான் என் ட்ரெஸ்ஸு, பசங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஹேங்கரில் தான் நான் மாட்டி வச்சுருவேன். கொஞ்சம் நமக்கு அது ஆக்சசரி ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஈவினிங் ஆகிடுச்சி. ஈவினிங் வந்து சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டேன் பாருங்கள். இப்போது பால் வச்சுருக்கேன் நான் அடுப்பில். பால் வச்சுட்டு நைட்டுக்கு வந்து டின்னர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரிசி உப்புமாவும் அப்புறம் தக்காளி தொக்கு தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது தக்காளி தொக்கு இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. தக்காளி நல்லா அரைச்சிட்டு தான் அந்த தொக்கு செஞ்சுருக்கேன். இப்போ இந்த அரிசி உப்புமா வந்து இப்போது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.